இப்ப இந்த சமண படுக்கை அப்படின்றது முன்னாடி சொன்ன கருத்து தான். இதை வந்து நீ இன்னும் திருப்பி நீ நல்லா இதை பத்தி தொடர்ச்சியா நிறைய படிச்சு நீ ஆய்வுக்கு உட்படுத்தலாம். ஏன்னா நீ எல்லாருமே ஆய்வு மாணவர்கள் தான். அப்ப இந்த சமண படுக்கை என்பது ஆஹ் நம்ம மதுரையை சுத்தி பல இடங்கள்ல காணப்படுது. சமணர்கள் சரவண பெலவலா, கர்நாடக மா மாநிலத்துல சரவண பெலவலான்ற இடத்துல வந்து இருந்து அங்கிருந்து படிப்படியா வந்து தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல வாழ்ந்தாங்க. அதுல வந்து ஆடை உடுத்தினவங்க ஒரு ஒரு பிரிவினர், ஆடை இல்லாதவங்க ஒரு பிரிவினர். ஆடை இல்லாதவங்க மலைகள்ல மலை குகைகள்ல வாழ்ந்தாங்க, இயற்கையா வாழ்ந்தாங்க. அப்படி இயற்கையா வாழ்ந்த அந்த முனிவர்களுக்கு வணிகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க தங்குறதுக்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்றாங்க. அப்படி தங்குறதுக்கான அமைப்புகள், இயற்கை குகைத்தலத்தில் தங்குறதுக்கான அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மேலே வெட்டியிருக்காங்க பத்தியா, தெரியுதா?
ஆமாம் சார்.
ஆஹ் இதை வந்து இதுக்கு கீழே வந்து மலை இப்படியே இருந்து குடஞ்சிடலாம் போல, இயற்கையா அந்த மலை குடஞ்சபடி இருக்கும், இயற்கையான மலை அமைப்பு. இது என்ன பண்றாங்க, இதுக்கு பேர் வந்து புருவம் வெட்டுதல்னு சொல்லுவாங்க. காடி வெட்டுதல், புருவம் வெட்டுதல்னு பேரு. இந்த மேல அந்த இடத்த வந்து அப்படியே கொத்தி கொஞ்சம் தூரத்துக்கு எடுத்துருவாங்க. இது ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்ப மேல இருந்து மழை பெய்யுது, தண்ணி இங்க இருந்து வடிஞ்சு இங்க வருது. தண்ணி இங்க வடிஞ்சு வரும்போது இந்த தண்ணியானது என்ன ஆகும்னா, இந்த தண்ணி இந்த இடத்துக்கு வந்த உடனே இது வந்து இப்படி வெட்டாம இருந்தா தண்ணி இப்படியே கீழே இறங்கி வந்துடும். இப்ப இங்க வெட்டி இருக்கா, அதனால அந்த தண்ணி கீழே இறங்காது, இப்படி வடியாது, நேர இப்படியே வடிஞ்சிடும். அப்ப என்ன ஆகும், உள்ள போகாம தண்ணி இப்படியே வெளியே வந்துடும். புரியுதா? அப்ப இந்த தண்ணி, மழை தண்ணி வந்து இது உள்ள வராம மழை காலத்துல அவங்க எரசல் எரசல் இருக்கும், ஆனா பெருந்தண்ணி உள்ள வராது, அவங்க படுக்கிற இடம் சேதாகாது.
புரியுது சார்.
அப்படி வந்து இவங்க இதை வெட்டி புருவ வெட்டுது. புருவ வெட்டிட்டு அடுத்து என்ன பண்றாங்கன்னா, படுக்கிறதுக்கு படுக்கை வெட்டுவாங்க. படுக்கிறதுக்கு இந்த தெரியுது பாருங்க, படுக்கிறதுக்கு படுக்கை வெட்டியிருக்காங்களா?
போங்க முன்னாடி.
ஏய், கிட்டக்க போகாதுல, வீடியோ போய்க்கிருக்கல.
படுக்கிறதுக்கு சும்மா வாங்க, ஒண்ணும் இல்லை.
கிட்ட போலாம், கிட்ட போலாம், போங்க.
போனா.
நீ பாத்துட்டு இல்ல அந்த.
படுக்க.